அபி, ராகவ், அனு எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்ச உடனே அபி பார்க்குறாங்க, ஐயோ இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாம் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சிட்டோன்னே ஐயோ வயிறு ஒரு மாதிரி இருக்கே, நிறைய சாப்பிட்டுட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. அதை பார்த்தோன்னே அவங்க அத்தை பயங்கரமாக சிரிக்கிறாங்க. சாப்பிடு சாப்பிடு, உனக்கு எவ்வளோ தோணுதோ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சாப்பிட்டு முடிச்சிட்டோன்னே எல்லாருமே சேர்ந்து சரி கோன் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. யார் மேலே யார் பாசம் அதிகமாக இருக்குன்னு இதில் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை சொல்கிறாங்க. அதே மாதிரி சரி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி வாங்கிட்டு ராகவ் கையில் வைக்கிறாங்க. வைக்கும் போது ராகவ் சொல்கிறாரு, இங்கே பாரு நடுவில் மட்டும் வை அப்படின்னு சொல்கிறாரு. நடுவில் சும்மா ஏதாவது ஒரு டிசைன் போடு அப்படின்னு சொல்லிட்டு அழகாக அவங்க பேரை போட்டாங்க. எதுக்கு உன் பேரை போட்ட அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. அப்போ தான் உங்களுக்கு என் மேலே ரொம்ப பாசம் இருக்குன்னு வீட்டில் இருக்க எல்லாருமே நம்புவாங்க, அதனால தான் என் பேரை போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ராகவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. அதே மாதிரி அணுவும் வைக்கிறாங்க ஆகாஷ்க்கு. அவரும் அப்படி பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு, சூப்பராக இருக்குது அனு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்கிட்டையுமே சொல்கிறாங்க. சரி நீங்கள் போய் படுங்க, இங்கே பாருங்கள் இந்த மருதாணி எவ்வளோ அழகாக வருதுன்னு பார்க்கலாம், யாருக்கு யார் மேலே பாசம் அதிகம்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை, அம்மா, அப்பா எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருமே போயிட்டு ரொம்ப சந்தோஷமாக தூங்குறாங்க. அப்போ அனு ரூமில் பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ ஆகாஷ் கேட்குறாரு, எதுக்காக அனு நீ இப்படி அழுதுட்டுருக்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாரு, ஒரு 15 நாள் எனக்கு டைம் கொடு சரியா, அதுக்கப்புறம் நம்ம சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. அப்பயும் அனு அப்படியே மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, இல்லைங்க உங்களோட நான் சேரவே முடியாது, சேர்ந்தா கண்டிப்பாக உங்கள் உயிருக்கே ஆபத்து அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு பயங்கரமாக அழுதுட்டுருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. காலையில் வந்தோடனே பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா கிட்ட எல்லாருமே சேர்ந்து நல்லா பேசிக்கிட்டே இருக்காங்க. பேசிக்கிட்டே இருக்கும்போது அவருக்கு ஒரு மாதிரி இருக்குது, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி எல்லாருமே வந்திருக்கீங்க, நாங்களும் சந்தோஷமாக இருக்கோம், ஒரு பாட்டு போட்டு நீங்கள் ரெண்டு ஜோடியும் டான்ஸ் ஆடுங்க, நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை சொல்கிறாங்க. டான்ஸா நான்லாம் ஆடல அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. என்னங்க அத்தை, அம்மா, அப்பா எல்லாரும் ஆசைப்படுறாங்க, கண்டிப்பாக நம்ம ஆடணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே அபி பார்க்குறாங்க. அதே மாதிரி ராகவ் எல்லாருமே சேர்ந்து 4 பேருமே டான்ஸ் ஆடுறாங்க. பயங்கரமாக டான்ஸ் ஆடுறாங்க. அதை பார்த்தோன்னே அவங்க அம்மா, அப்பா, அத்தை எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நீங்கள் எப்போவுமே இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. டான்ஸ் எல்லாம் ஆடி முடிச்சிட்டோன்னே அவங்க அப்பா அப்படியே சிரிச்சிட்டே இருக்காரு. உடம்பு முடியாமல் போகுது, என்ன பாச்சி என்ன பாச்சி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிட்ட வந்து கேட்குறாங்க. இல்லை என்னன்னு தெரியல, எனக்கு ஒரு மாதிரி நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ என்னங்க இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே பதறாங்க. சரி நம்ம கூட்டிகிட்டு போயிடலாம் ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போறாரு ராகவ். எல்லாருமே சேர்ந்து அங்கே போகிறாங்க. அபி பயங்கரமாக அழறாங்க. அப்பா உங்களுக்கு எதுவுமே ஆயிடாதுப்பா, நீங்கள் எப்பவுமே என் கூட இருப்பீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் அட்மிட் பண்ணுறாங்க. அட்மிட் பண்ணோடனே அங்கே ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. அப்போ அப்படியே பார்க்குறாங்க. உள்ளேருந்து வந்து சொல்கிறாங்க, டாக்டர் என்ன ஆச்சு, அப்பா எப்படி இருக்கார், நல்லா இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. இல்லை உங்கள் அப்பா வந்து இப்போ கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அபி பயங்கரமாக அழறாங்க, ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க எல்லாருமே சேர்ந்து. அப்போ அப்படியே பேசிக்கிட்டே இருக்கும்போது ராகவ் மட்டும் அப்படியே நின்று கேட்குறாரு, இல்லை அந்த அந்த பேஷண்ட்டுக்கு வந்து ஹெவி டோசேஜ் கொடுத்துட்டாங்க, அதனால தான் அவர் கோமா ஸ்டேஜுக்கு போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நர்ஸு சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதை ராகவ் கேட்குறாரு. கேட்டோடனே வந்து டாக்டர் பயங்கரமாக திட்டுறாரு, என்ன பண்ணி வச்சிருக்கீங்க, ஒரு பேஷண்ட் உங்கள் ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணால் இப்படி தான் கேர்லெஸ்ஸாக ட்ரீட்மெண்ட் எடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் பயங்கரமாக கத்துறாரு டாக்டர்கிட்ட. இல்லைங்க அப்படிலாம் எதுவுமே நடக்கலை. என்ன நடக்கலை? நீங்கள் பேசுனது எல்லாத்தையுமே நான் கேட்டுட்டேன். நீங்கள் ஹெவி டோசேஜ் கொடுத்துருக்கீங்க, அதனால தான் அவருக்கு இப்படி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கத்துறாரு. இனிமே அவர் இங்கே இருந்தால் அவர் உயிருக்கு ஆபத்து தான், நாங்கள் கூட்டிகிட்டு வேறு வேறு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், பேஷண்ட் வந்து இப்போ அன்கண்டிஷனலில் இருக்கார். இப்போ இவரை நீங்கள் வெளியே கூட்டிகிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக அவர் உயிருக்கே ஆபத்தாயிடும் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இங்கே இருந்தால் தான் அவரோட உயிருக்கு ஆபத்தாகும், நாங்கள் வெளியே கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆம்புலன்ஸில் வேறு ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போய் ராகவ் அட்மிட் பண்ணுறாரு. எல்லாருமே சேர்ந்து பயங்கரமாக அழறாங்க. கடவுளே அப்பாவுக்கு எதுவுமே ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அபி பயங்கரமாக அழறாங்க. டாக்டர் உள்ளே செக் பண்ணிட்டு வராங்க. வந்த உடனே எல்லாருமே கேட்குறாங்க, ராகவ் எல்லாருமே எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க, அவர் வந்துட்டு இப்போ ஒன்றுமே சொல்ல முடியாது, 48 மணி நேரம் ஆகும் நாங்கள் எதுவாக இருந்தாலும் சொல்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை அவரோட ஹெல்த் வந்து சரியாக இல்லை, எங்களால் எதுவுமே சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பயங்கரமாக கோவம் வருது அபிக்கு. தேம்பி தேம்பி அழறாங்க. அப்படியே ராகவ் கிட்ட போகிறாங்க. போயிட்டு அவர் ஷர்ட்டை பிடிச்சி கேட்குறாங்க, உங்களால் தான் இன்னைக்கு அப்பாவுக்கு பிரச்சனை வந்திருக்கு. அவர் அங்கேயே இருந்தால் கூட கோமா ஸ்டேஜில் இருந்திருப்பார், அட்லீஸ்ட் அவர் உயிரோடவாது இருந்திருப்பார். உங்களால் தான் இங்கே கொண்டு வந்து அட்மிட் பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள் அவரை காப்பாற்றவே முடியாதுன்னு சொல்கிறாங்க. எல்லாத்துக்குமே காரணமே நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு சட்டையை பிடிச்சி அப்படியே கத்துறாங்க. விட்டுரு அபி, எதுவும் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை அபியை பிடிச்சி அப்படியே இழுக்கிறாங்க. இழுத்துட்டோன்னே இங்கே பாருங்க, எங்கள் அப்பா உயிருக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலே பயங்கரமாக கத்துறாங்க. வீட்டில் இருக்க எல்லாருமே சேர்ந்து தேம்பி தேம்பி பயங்கரமாக அழறாங்க. கடவுளே அப்பாவுக்கு எதுவுமே ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அனு ஒரு பக்கம், ஆகாஷ், அவங்க அம்மா, அவங்க அத்தை எல்லாருமே சேர்ந்து பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக சிவராமா அவனுக்கு எதுவுமே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க. ராகவ் என்ன பண்ணுறதுனே தெரியல, அப்படியே பார்க்குறாரு. அவரால் எதுவுமே பண்ணவே முடியல. கடவுளே எதுவுமே ஆயிடக்கூடாதுன்னு அவரும் யோசிச்சுட்டு இருக்காரு.